ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு ஜேசிபி பொக்லின் வந்து சேலுக்கு வந்துருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ராலிக் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச் பண்ணுங்கள். இந்த பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே புக் நடுவில் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன், மேனுஃபேக்சர் எல்லாமே ரெண்டாயிரத்தி பக்கவான பதினாறு மாடலுங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய காண்டாக்ட் நம்பரை தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேங்க. ஃபுல் டீட்டெயில் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியினுடைய முழு தகவலும் நீங்கள் நேரில் பார்க்கக்கூடிய தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த பொக்லைன் வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த பொக்லைன் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெல் மெயின்டெனன்ஸ் வண்டிங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. அதே பார்த்தீங்கன்னா பூம் ஸ்டிக்லாம் முன்னாடி பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்லேயே வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பூம் ஸ்டிக்கினுடைய பின்னு புஷ்ஷு, முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பக்கெட் டீத்து டோப் லைட் good கண்டிஷனுங்க. Back பூமில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்லேயே வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பூமுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, அதே மாதிரி back bucket teeth, back top plate எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. உங்களுக்கு வால் பிளாக்கு எல்லாமே கண்டிஷனில் இருக்குங்க. அண்டர் கேரேஜ் நல்ல கண்டிஷனில் தான் இருக்குங்க. பாடி கேபின் பார்த்தீங்கன்னா அடிபாடு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. புக் நடப்பல் கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு பொக்லைன் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸு பொக்லைன் வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் வந்து நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லைன்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லைன் கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த ஜேசிபி த்ரீ டெக்ஸு பொக்லைன் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.